வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாரத எழுத்தறிவு திட்டத்தில் மாவட்டம் மற்றும் மண்டல அளவிலான போட்டிகள் வந்து நடக்க போகுது. மொத்தம் 3 விதமாக இந்த போட்டிகளை வந்து நடத்த போகிறாங்க.
செப்டம்பர் 1ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதிக்குள்ளே இந்த செயல்பாடுகளை நடத்தி முடிக்க சொல்லியிருக்காங்க.
இந்த போட்டிகளில் ஆர்வமுள்ள ஆசிரியர்கள், தலைமை ஆசிரியர்கள், தன்னார்வலர்கள் மற்றும் இந்த பாரத எழுத்தறிவு திட்டத்தில் படிக்கக்கூடிய கற்போர்கள் கலந்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. மாவட்ட அளவில் ஒவ்வொரு போட்டிக்கும் ஒரு ஒன்றியத்திற்கு 2 தன்னார்வலர்கள், 2 கற்போர், 2 ஆசிரியர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. ஸோ விருப்பம் இருக்கிறவங்க எந்த போட்டியில் கலந்துக்கிறாங்க, யார் கலந்துக்கிறாங்க, அவங்களோட டீட்டெயில்ஸ்லாம் கேட்டு நாளைக்குள்ளே வந்து அனுப்ப சொல்லியிருக்காங்க. மாவட்ட மற்றும் மண்டல அளவில் நடக்கக்கூடிய
எல்லா போட்டிகளுக்குமே எழுத்தறிவு கல்வியினோட அவசியத்தை உணர்த்தும் வகையில் கருத்து அமையணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம என்னென்ன கலை நிகழ்ச்சிகள் மற்றும் போட்டிகள் நடத்தணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் இல்லாமல் நடக்கக்கூடிய போட்டிகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஒவ்வொரு நிகழ்வுக்கும் 10 நிமிடங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து ஓவிய போட்டி, அடுத்ததாக சிறு கட்டுரை மற்றும் கவிதை போட்டி, மூணாவது கோலப் போட்டி, நான்காவது வந்து பாரம்பரிய விளையாட்டு போட்டி, ஐந்தாவது பார்த்திங்கன்னா பாரம்பரிய உணவு தயாரித்தல் போட்டி. இந்த 5 போட்டியும் வந்து நடத்தணும். ஒவ்வொரு போட்டியும் நடக்கும்போது ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எடுத்து வச்சுக்கோங்க, பின்னாடி யூஸ் ஆகும். அடுத்ததாக இதில் யாரெல்லாம் கலந்துக்கலாம்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா பாரத எழுத்தறிவு திட்ட கற்போர்கள், தன்னார்வலர்கள், ஆர்வமுள்ள தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர்கள், ஆசிரியர் பயிற்றுநர்கள் இவங்க எல்லாருமே வந்து கலந்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக ஸ்டேஜ் போட்டு அதில் நடத்த வேண்டிய ஈவெண்ட்ஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நாட்டுப்புற பாடல், இது தனிநபராகவோ இல்லை குழுவாகவோ கலந்துக்கலாம். அதே போல் நாட்டுப்புற இசைக்கருவி இசைத்தல், பறை இசையில் நாட்டுப்புற இசைக்கருவியில் தான் வரும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா பரதநாட்டியம், நாட்டுப்புற பாட்டு, ஒயிலாட்டம், மயிலாட்டம், வள்ளி கும்மி, தேவராட்டம், காவடி ஆட்டம்,
இந்த மாதிரி நாட்டுப்புற நடனங்கள் வந்துட்டு நம்ம போட்டிகள் வைக்க சொல்லியிருக்காங்க. இதுலேயும் தனிநபராகவோ இல்லை குழுவாகவோ வந்து கலந்துக்கலாம். அடுத்ததாக குறுநாடகம் வந்து போட சொல்லியிருக்காங்க. இதுலேயும் தனிநபரோ இல்லை குழுவாவோ இந்த நாடகத்தை நடத்தலாம். அடுத்ததாக மாறுவேட போட்டி, கண்டிப்பாக தனிநபர் மட்டும் தான் கலந்துக்கணும். அதே போல் மணல் ஓவிய போட்டிலையும் தனிநபர் மட்டும் தான் கலந்துக்கணும். அடுத்ததாக பாரம்பரிய கலைகள் மற்றும் தற்காப்பு கலைகளில் தனிநபராகவோ இல்லை குழுவாகவோ வந்து கலந்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் நடத்த வேண்டிய போட்டிகள். இதில் கற்போர்களுக்கு தேவையான பயிற்சியையும் வழிகாட்டுதலையும் தன்னார்வலர்கள் வந்து கொடுக்கலாம். அடுத்ததாக மண்டல அளவிலான இந்த போட்டிகள் வந்து நடத்தும் போது இதுக்கான ஸ்டால் வந்து போட சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு ஸ்டால்லையும் என்ன இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா கைவினைப் பொருட்கள் கண்காட்சி மாதிரி ஒரு ஸ்டால் போடணும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா பாரம்பரிய உணவு சம்மந்தமாக ஒரு ஸ்டால் வந்து போட சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக நிதி சார்ந்த மாநில அரசின் திட்டங்கள் பற்றியும் அடிப்படை சட்டங்கள் பற்றியும் பேரிடர் மேலாண்மை பற்றியும் விழிப்புணர்வு காட்சியகம் வந்து அமைக்க சொல்லியிருக்காங்க. அதே போல் புதிய பாரத எழுத்தறிவு திட்டத்தில் என்னென்ன செயல்பாடுகளை நீங்கள் செய்கிறீங்க, புதுமையான உங்களோட அணுகுமுறைகள் என்னென்ன,
அதன் மூலம் கிடைச்ச சிறந்த அனுபவங்கள் மற்றும் வெற்றிகளை பதிவிடலாம்.
அடுத்ததாக புதிய பாரத எழுத்தறிவு திட்டம் சார்ந்த சிறந்த செயல்பாடுகள் மற்றும் சாதனைகளை விவரிக்கிற மாதிரி ஒரு ஸ்டால் போட சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே மண்டல அளவிலான செயல்பாடுகளுக்கு உரியது. இதை பற்றின விரிவான தகவல் கூடிய சீக்கிரமே வந்து அவங்க சொல்லிடுவாங்க. சம்மந்தப்பட்ட ஸ்கூலில் இருந்தோ இல்லை பிஆர்டிஎஸ் மூலமாகவோ உங்களுக்கு வந்து கண்டிப்பாக தகவல் வந்து சேரும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. Thank you.